இன்று ஒரு பரபரப்பான ஒரு சூழல். இந்திய தேர்தல் ஆணையர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
ஆனா ரொம்ப பச்சையா தெரியுது எப்படின்னா, ஒரு ஒரு அதிகாரி வந்து ஏற்கனவே அவரு ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஷ்டிரா ட்ரஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அமைப்பதற்கு அவர் அவர் தான் அவர் தான் காரணம்.
ஆமா.
இந்தியாவின் உயர்ந்தபட்ச சுதந்திர அமைப்பு தேர்தல் ஆணையம், தேர்தல் நட நடக்க போகுது. இந்த நேரத்துல தேர்தல் ஆணையத்திற்கான அந்த மூன்று தேர்தல் கமிஷனர்கள் மீது சந்தேகம் வருவதே வந்து ஆபத்தானது. சந்தேகம் வருகிற மாதிரி அரசு நடந்து கொள்ளக்கூடாது. நாளைக்கு வழக்கு முடிவை பார்த்துட்டு வந்து அவங்க எடுத்திருந்திருக்கலாம். இந்த முறை வந்து பிஜேபியின் வெற்றி என்பது எதிர்கால இந்தியாவை கேள்விக்குரியதாக மாற்றும், இந்திய ஜனநாயகத்தை கேள்விக்குரியதாக மாற்றும், இந்தியாவின் பன்முகத்தன்மையை கேள்விக்குரியதாக மாற்றும். அதுல என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் நடக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் வந்து மூணு வருஷம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான்னா அப்ப நீங்க வந்து முழுக்க கான்ஸ்டியூஷனே மாத்தணுமே.
திரு பொன்முடி மீண்டும் அமைச்சர் பதவியேற்பதை தாமதப்படுத்தும் ஆளுநர் நடவடிக்கை, பின்னணியில் நடக்கும் அரசியல் என்ன?
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டால் வந்து அவர் அமைச்சராக பதவியேற்க முடியாது, புதிய மாறுதல்கள் எதையும் செய்ய முடியாது.
சார், சமீபத்தில் நியூஸ் எயிட்டினுடைய கருத்து கணிப்பில் வந்து திமுக கூட்டணி வந்து ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி முப்பது இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பிஜேபி கூட்டணி வந்து பதிமூணு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி ஐந்து இடங்களை வந்து கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழகத்தினுடைய தேர்தல் களத்தை, கள நிலவரத்தை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கா?
பொதுவாக ஐம்பத்தோரு சதவீதம் ஒரு கட்சி எடுத்ததுன்னா என்டையர் முப்பத்தொன்பது தொகுதியும் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். ஆனா இன்றைய கருத்து கணிப்புகளோட பிரச்சனை என்ன அப்படின்னா, ரொம்ப பழமையான முறையில, இன்னும் சொல்ல போனால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய ஒரு கருத்து கணிப்பு முறையில இப்ப நடத்திட்டு இருக்காங்க.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்று ஒரு பரபரப்பான ஒரு சூழல். இந்திய தேர்தல் ஆணையர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதை வந்து ஆதித்ய ரஞ்சன், அதாவது எதிர்கட்சி தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாஜக விரும்பியவரை தேர்தல் ஆணையராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு இது விமர்சனத்தை வச்சிருக்கார். உங்களுடைய பார்வையில் இந்த தேர்தல் ஆணையர் நியமனத்தை பத்தி சொல்லுங்க சார்.
அது பார்த்தாலே பளிச்சென்று தெரிகிறது. அதாவது ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் அவர்கள் தான் அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஒரு காமன் பூல்ல இருப்பாங்க. அந்த அதிகாரிகளிலிருந்து தங்களுக்கு வேண்டிய அதிகாரிகளைத்தான் வந்து பாரதிய ஜனதா தேர்ந்தெடுக்கும் என்பதில் யாருக்குமே எப்போதுமே மாற்று கருத்து இருந்ததில்லை. ஆனா ரொம்ப பச்சையா தெரியுது எப்படின்னா, ஒரு ஒரு அதிகாரி வந்து ஏற்கனவே அவரு ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஷ்டிரா ட்ரஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அமைப்பதற்கு அவர் அவர் தான் அவர் தான் காரணம்.
ஆமா.
அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்ல அவர் இருந்தப்ப இந்த ராமஜென்ம பூமி அறக்கட்டளை நிறுவப்பட்டது. அது நிறுவப்படும் போது அது முழு பணிகளை பார்த்தது வந்து அவர் தான். அதே மாதிரி வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி த்ரீ செவன்டி வந்து ரத்தாகும் போதும் அவர் தான் அதற்கான முழு பணிகளையும் பார்த்தார். அப்படிங்கும்போது நேச்சுரலா அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து பாரதிய ஜனதாவின் ஐடியாலஜியில வந்து அவர் சம்பந்தப்பட்டவராகத்தான் இருக்க முடியும், பிஜேபிக்கு வேண்டியவராக தான் இருக்க முடியும். சந்து இன்னொரு வந்து சந்து வந்து நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டியோட சேர்மன். அவரும் வந்து higher education ministry of human resources அதுல வந்து அவரு அவரு அடிஷனல் செக்ரட்டரியா இருந்திருக்காரு. அவரை பத்தி பர்டிகுலர்ஸ் எடுக்கும்போது இதெல்லாம் நமக்கு இணையத்திலிருந்து கிடைக்கிற தகவல்கள். அப்போ அமிர்த்சர் மெடிக்கல் காலேஜில் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அப்புறம் மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு அப்புறம் வந்து ஐஏஎஸ் ஆயிருக்காரு. ஆனால் அவரோட பழைய பழைய விசுவாசத்தையும் பார்த்தா அதுவும் பாரதிய ஜனதா ஓரியன்டாக தான் இருக்கு. ஏற்கனவே தலைமை தேர்தல் கமிஷனர் கிட்டத்தட்ட ஒரு பிஜேபி அப்பாயிண்டி மாதிரி தான் செயல்படுறாரு. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட மூன்று கமிஷனர்களுமே வந்து பாரதிய ஜனதா ஆதரவாளர்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் ஆணையம் இன்றைய தேதிக்கு வந்து பாரதிய ஜனதா கையில் தான் இருக்கிறது. இல்ல ஒரு விஷயம் என்னன்னா, நாளைக்கு வந்து வழக்கு வருது, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வருது. அதுல வந்து அவங்க வாதமே என்னன்னா அன்ஃபேர் அட்வான்டேஜுங்கிறது தான். அதாவது அன்ஃபேர் அட்வான்டேஜ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு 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 தரப்புக்கு வந்து அதிகமான அனுகூலம், நேர்மையற்ற அனுகூலம் வந்து ஒரு தரப்புக்கு கிடைக்கிறதுங்கிறதா வாதம். அது எப்படி நேர்மையற்ற அனுகூலம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து திடீர்னு ராஜினாமா பண்ணிடுறாரு, ஏற்கனவே ஒரு போஸ்ட் வேக்கண்டா இருக்கு. அந்த போஸ்ட் வேக்கண்ட் ஆகும்போது எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, அப்படியே நிலுவையிலே வச்சிருந்தாங்க. ராஜினாமா பண்ண உடனே ரெண்டு பேருக்கான அப்பாயின்மெண்ட் நடவடிக்கையை வந்து துரிதமா எடுக்கிறாங்க. துரிதமா எடுக்கும்போது அப்பாயின்மெண்ட் கொடுக்குற கமிட்டி வந்து மூணுக்கு ரெண்டுங்கிற விகிதாச்சாரத்துல பிஜேபிக்கு அட்வான்டேஜா இருக்கு. அதாவது பிரதமரும் பிரதமரால் நியமிக்கப்படுகிற ஒரு அமைச்சரும் ரெண்டு பேருமே பிஜேபி தான், ஒருவர் தான் வந்து எதிர்கட்சி. எனவே வந்து அன்ஃபேர் அட்வான்டேஜ் கிடைக்குது, ஒரு தரப்புக்கு நியாயமற்ற அனுகூலம் இருக்கிற மாதிரியே தான் ஏற்பாடு இருக்கு. அதாவது சந்தேகம் இருக்குது இல்லை, இவங்கெல்லாம் ரொம்ப நேர்மையான அதிகாரிகள் எல்லாமே தாண்டி எப்போதுமே வந்து ஒரு ப்ராசஸ் என்பது வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். அது நீதிமன்றமாக இருந்தாலும் சரி அல்லது வந்து ஒரு நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அந்த வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னாலே அது கேள்விக்குரியதாக மாறும். இந்தியாவின் உயர்ந்தபட்ச சுதந்திர அமைப்பு தேர்தல் ஆணையம், தேர்தல் நட நடக்க போகுது. இந்த நேரத்துல தேர்தல் ஆணையத்திற்கான அந்த மூன்று தேர்தல் கமிஷனர்கள் மீது சந்தேகம் வருவதே வந்து ஆபத்தானது. சந்தேகம் வருகிற மாதிரி அரசு நடந்து கொள்ளக்கூடாது. நாளைக்கு வழக்கு முடிவை பார்த்துட்டு வந்து அவங்க எடுத்திருந்திருக்கலாம். வழக்குல வந்து இடைக்கால தடை கிடைச்சிருமோன்னு அப்போ அரசுக்கு ஐயம் இருக்குன்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்றால் இது நாள் வரைக்கும் ஒருத்தர் தான் போடவே இல்லையே. அவரு ஏற்கனவே தற்செயலாவே அவர் ஓய்வு பெற்று பல கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேல ஆக போகுது. ஒரு ஒரு போஸ்ட் ஃபில்லப் ஆகாமலே தான் இருந்தது. ஒருவர் வந்து திடீர் ராஜினாமானாலும் ரெண்டு பேரை தேர்ந்தெடுப்பதற்கு இன்றைக்கு தான் அதை அந்த நியமன ஆணை கொடுக்க வேண்டும் என்று என்ன கட்டாயம்? நாளைக்கு கொடுக்கலாமே. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல குடியா முடிகிற போது ஒருத்தர் தான், ஒரு போஸ்ட் தான் காலியா தானே இவ்வளவு நாள் ஓடி இருக்கு வண்டி.
இந்த சந்தேகங்கள் வருது. ஆனா நாளைக்கு உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு தீவிரமான போக்கை எடுக்கும். ஆனா அரசு என்ன சொல்லும்னா, ஏற்கனவே வந்து ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்து முடிச்சிட்டோம், மேட்டர் இன்ஃப்ளக்சுவஸ், இந்த வழக்கின் தாவாவோட மேட்டர் வந்து காலாவதி ஆயிடுச்சுங்கிற வாதத்தை அவங்க வைப்பாங்க.
அ இன்றைக்கே வந்து அதுக்கு ஒப்புதல் கூட கிடைக்கும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்கல்ல சார் ஜனாதிபதி கிட்ட.
ஒப்புதல் கண்டிப்பா கிடைச்சிருங்க. அதாவது ராஜினாமா ஒருவர் பண்ணும்போது ஒரு சாதாரண அலுவலகத்துல கூட ஒரு ஒரு மாசம் நோட்டீஸ் கேட்பாங்க. உடனே எல்லாம் நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போக முடியாது. அப்போ தேர்தல் நடக்க போற நேரத்துல ஒருத்தர் ராஜினாமா பண்ணும்போது அவரோட ராஜினாமா ஏற்புங்கிறது ஒரு ரெண்டு மணி நேரத்துல முடிஞ்சு போச்சு.
ஆமா. உண்ம.
தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் உங்க ராஜினாமா ஏற்கப்படும்னு சொல்லியிருக்கலாமே. அது சொல்றதுல ஒன்றும் சிரமமே இல்லையே.
கண்டிப்பா.
அப்படிங்கும் போதே அப்புறம் இது அதே ரெண்டு மணி நேரத்துல ஒத்துக்குவாங்கன்னு தானே அர்த்தம். நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது அந்த சுப்ரீம் கோர்ட்ல போடப்பட்டுள்ள மனு வந்து காலாவதி ஆயிடுச்சு, ஏற்கனவே நேற்றே வந்து இது நடந்து முடிஞ்சிருச்சு, இந்த வாதத்தை தான் வைப்பார்.
அ பிரதமர் மோடி சொன்ன மாரி நானூறு சீட்டு வந்து எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன அந்த அடித்தளம் வந்து அது உருவாக்கப்பட்டதா நினைக்கிறீங்களா சார்?
அப்படிதான் நினைக்கணும். நானூறு முன்னூத்தி எழுபது இந்த இலக்கு எல்லாம் வந்து எப்படி அடைவது? சிஏ திருத்த சட்டம், இது மாதிரி தேர்தல் ஆணையர்களை வந்து தன்னிச்சையாக வேண்டியவர்களாக பார்த்து போடுவது, இப்படித்தான் அது நடக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது பாரதிய ஜனதா இந்த நாட்டின் சுதந்திர அமைப்புகள் எல்லாவற்றின் மீது வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்க. இந்த முறை வந்து பிஜேபியின் வெற்றி என்பது எதிர்கால இந்தியாவை கேள்விக்குரியதாக மாற்றும், இந்திய ஜனநாயகத்தை கேள்விக்குரியதாக மாற்றும், இந்தியாவின் பன்முகத்தன்மையை கேள்விக்குரியதாக மாற்றும். இப்படி பல்வேறு ஆபத்தான விஷயங்கள் இருக்கின்றன. அது போக பிரதமரே மக்களவையில வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கான அஸ்திவாரம் போடப்படுகிறதுலாம் சொல்லிட்டாரு.
போடப்பட்டது.
ஜனநாயகத்துல ஏது ஆயிரம் ஆண்டு? அஞ்சு ஆண்டுக்கு தானே நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இன்னைக்கே வந்து கையோட வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிக்கை சமர்ப்பிக்கப்படுது. அதுல என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் நடக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் வந்து மூணு வருஷம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான்னா அப்ப நீங்க வந்து முழுக்க கான்ஸ்டியூஷனே மாத்தணுமே. ஏன்னா கான்ஸ்டியூஷன்ல வந்து ஐந்து ஆண்டுக்கான தேர்தல்னு தெளிவா இருக்கு.
ம்.
வெறுமனே ஒரு அறிக்கையை வச்சு அதை மாற்ற முடியாது. அப்போ கான்ஸ்டியூஷன்ல புது சாப்டர் சேர்க்கணும், இல்லைன்னா அந்த ரெலவெண்ட் போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் மாற்ற வேண்டியது வரும். பல பல திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியது வரும். பார்லிமெண்ட் முடிஞ்சிருச்சு, அப்ப இப்ப அந்த திருத்தம் மேற்கொள்ள முடியாது. அப்ப ஆயிரம் ஆண்டுக்கான அஸ்திவாரத்தின் தொடக்கம் வந்து இதுல தானே ஆரம்பிக்குது. ரோஹிணி கமிஷன் வந்து
அந்த
பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள்ல இன்னமும் மோஸ்ட் பேக்வேர்டு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த மோஸ்ட் பேக்வேர்டு மாதிரியான கம்யூனிட்டிஸ் நிறைய இந்தியால இருக்கு.
ஆமா.
தமிழ்நாட்டுல வந்து முதல்ல இருந்தே அதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். பிசி எம்பிசின்னு நம்ம பிரிச்சுட்டோம். அதாவது ஐம்பது சதவீத பிற்படுத்தப்பட்டவர்கள உள் ஒதுக்கீடு மாதிரி தான் அந்த எம்பிசி கோட்டா.
ஆமா.
ஆனால் மற்ற மாநிலங்கள்ல மத்திய அரசுல அது இல்லை.
இல்லை,
அப்போ இபிசி கோட்டா அங்க வருது. அதாவது எம்பிசிக்கு மேல இபிசின்னு வச்சுங்க, எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட், மோஸ்ட் பேக்வர்ட் நம்ம சொல்றத எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட்னு சொல்றாங்க. இதை ஆராய்வதற்கு தான் ரோஹிணி கமிஷன், ஓய்வு பெற்ற நீதிபதி. அது பல ஒரு ஓரிரு வருடங்களாக, மூன்று வருடம்னு நினைக்கிறேங்க, அது ஆராய்ந்து ஒரு அறிக்கையை கொடுக்குது. அந்த அறிக்கை எவ்வளவு நாளா கிடப்புல கிடக்குது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிக்கை அவங்க போட்டு முடிச்சு இவ்வளவு வேகமா வருது. ரோஹிணி கமிஷன் அறிக்கை வந்து அவங்க கொடுத்து மத்திய அரசாங்கம் கிடப்புல வச்சிருக்கு, பப்ளிஷ் பண்ணாம. நிதிஷ்குமார் வந்து அவரு ஒரே அவரோட மோட்டோவே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அவங்க தான் முதல்ல அதை நிறைவேற்றினாங்க பீகார் சட்டமன்றத்தில்.
எடுத்தாங்க எடுத்தாங்க எடுத்து ஆ
ஆமா, அதிகமான பேக்வேர்டு கம்யூனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி இடஒதுக்கீடு சதவீதத்தையும் அவர் உயர்த்தினாரு. இப்போ வந்து இங்க வந்துட்டாரு. இப்ப இங்க வந்த உடனே பிஜேபிக்கு வந்த உடனே ரோஹிணி கமிஷன் அறிக்கையை தூக்கி பரன்ல போட்டாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதே நடக்காதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அதுல ரெக்கமெண்டேஷனே அதுதான், இவ்வளவு எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ் இருக்கு இந்தியால, இடஒதுக்கீட்டின் பலன்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா பல்வேறு உள் ஒதுக்கீடுகள் தேவைங்கிறது தான் அதோட ஒரு இம்பார்ட்டன்ட் ரெக்கமெண்டேஷன். அப்ப அதை நிதிஷ்குமாரை வந்து உள்ள சேர்த்து அதை கடாசுறாங்க. ஏன்னா நிதிஷ்குமார்ட்ட அந்த கேள்வியை இப்ப கேட்க முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு போறோம். அப்போ ராகுல் காந்தி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக இந்தியா முழுவதும் அவர் பேசுறாரு. அதுக்கு நேர் எதிர் நிலைப்பாடை வந்து பிஜேபி எடுக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இந்துக்கள் எல்லாரும் ஒரே ஓட்டு வங்கி, அதுல ஜாதி என்று பிரித்தால் வந்து ஓட்டு வங்கி செதறுது. இதுதான் வந்து அவங்களோட நிலைப்பாடு. இப்படி எல்லாமே வந்து பிஜேபி பிஜேபியோட அட்வான்டேஜ், அதுக்கு தான் இது பிளே ஆயிட்டே இருக்கு ஆரம்பத்துல இருந்து. அதுதான், அதனாலதான் எதிர்கட்சிகள் வந்து வேற்றுமைகளை எல்லாம் மறக்கணும், ஒரே அணியில இருக்கணும், வெறுமனே வந்து மாநிலத்துல எங்களுக்கு அதிக சீட்டுங்கிறத மட்டும் நினைக்காதீங்க, இப்படி மாற்றி மாற்றி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தது காரணம் வந்து அதுதான். ஏனென்றால் இதற்கு பிறகு நீங்கள் இருக்க மாட்டீர்கள்.
ரொம்ப நன்றி சார், ஒரு விரிவான புதிய தகவல் கொடுத்ததற்கு. என்னுடைய அடுத்த கேள்வி, திரு பொன்முடி மீண்டும் அமைச்சர் பதவியேற்பதை தாமதப்படுத்தும் ஆளுநர் நடவடிக்கை பின்னணியில் நடக்கும் அரசியல் என்ன?
பின்னரசியல் என்ன, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டால் வந்து அவர் அமைச்சராக பதவியேற்க முடியாது, புதிய மாறுதல்கள் எதையும் செய்ய முடியாது. இப்ப இன்ன இன்று வந்து தேர்தல் ஆணையர்கள் நியமனத்தோட தேர்தல் தேதி அறிவிப்புக்கான பூர்வாங்கம் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு தான் நீங்க எடுத்துக்கிடணும். நாளைக்கு வந்து எல்லா தேர்தல் ஆணையர்களும் கூடி தேர்தல் தேதி அறிவிக்கலாம், அல்லது நாளை மறுநாள் அறிவிக்கலாம். அப்படியான சூழ்நிலையில் ஆளுநர் இனி எப்போது இங்கு திரும்புவாரோ அதற்கு பிறகுதான் வந்து இவருக்கு பதவி பிரமாணம் செய்ய செய்து வைக்க முடியும். அதற்குள் தேர்தல் அட்டவணை வெளியிடப்பட்டு விடும். திட்டமிட்டு தான், அதாவது ஆளுநர் முன்கூட்டியே டெல்லி பிளான் பண்ணியிருந்தாலும் எத்தனை பிளான் அவர் கடைசி நேரத்துல மாத்துறாரு.
எல்லா எல்லாரும் தான். இப்ப முதலமைச்சர் ஒரு பிளான் பண்றாரு, கடைசி நேரத்துல ஒரு எமர்ஜென்சில மாத்தத்தானே செய்யறாங்க எல்லா அமைச்சர்கள். நீங்க நான் எல்லாரும் தனி மனிதர்கள் கூட மாத்தத்தானே செய்வோம்.
ஆமா.
அப்ப வந்து இப்ப முதலமைச்சர் கடிதம் எழுதுறாரு, பொன்முடிக்கு மந்திரி பதவி, மீண்டும் மந்திரி பதவின்னு கடிதம் எழுதுறாரு. அதை ஆளுநர் பார்த்தாச்சு. பார்த்த பிறகு அவர் அவரோட ப்ரோக்ராம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. நான் முன்கூட்டியே திட்டமிட்டு விட்டேன் அப்படின்னா முன்கூட்டியே திட்டமிட்டதை மாத்த வேண்டியதானே. நீங்க எங்க ஆஃப்டர் ஆல் எங்க சம்பளம் வாங்குறீங்க?
கண்டிப்பா.
தமிழ்நாட்டுல தானே சம்பளம் வாங்குறீங்க, எங்க தொகை தானே எல்லாமே. அப்ப எங்க எங்களோட ஒரு மந்திரி சபை இல்லைன்னா எங்களோட ஒரு முதலமைச்சர் ஒரு அமைச்சரை மாத்தணும்னு நினைக்கிறாரு. அவர் எங்க முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் அவருக்கான உரிமை அது. அப்ப நீங்க வந்து உங்க பயண திட்டத்தை மாற்றி அமைச்சிட்டு காலையில வந்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கலாம். அல்லது எத்தனையோ ஒரு ஹரியானால ராஜினாமா பண்றாங்க, உடனே அடுத்த கட்டமா உடனே பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறார் அந்த ஆளுநர். மும்பையில வந்து நள்ளிரவுல பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாங்க. நீங்க டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடி பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டு போக வேண்டியதுதானே.
ஆமா.
சரி, இதே இதே மாதிரி வித்யாசாகர் வந்து சசிகலாவை அதிமுக சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர் எங்க போயிட்டாரு, வரவே இல்லையே.
கண்டிப்பா.
இந்தியாவிலேயே வந்து சட்டமன்ற கட்சி குழு தலைவராக தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாமல் போனது வந்து சசிகலா தான். அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்துச்சு, அவங்க தண்டனை பெற்றார்கள்னா அது அப்ப முன்கூட்டியே உங்களுக்கு தெரியுமா? எப்படி நீங்க வந்து போனீங்க? பொறுப்பாளர் வித்யாசாகர் ராவ் எப்படி போனாரு? இது எல்லாமே வந்துங்க மத்திய அரசாங்கம், குறிப்பா பிஜேபி வந்த பிறகு இந்த மாதிரியான ஜனநாயக அத்துமீறல்கள் வந்து நிறைய நடக்குது. அது அதற்கான முற்றுப்புள்ளியாக இந்த தேர்தல் அமைய வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பு.
சார், சமீபத்தில் நியூஸ் எயிட்டினுடைய கருத்து கணிப்பில் வந்து திமுக கூட்டணி வந்து ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி முப்பது இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதிமுக கூட்டணி பதினேழு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி நான்கு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜேபி கூட்டணி வந்து பதிமூணு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி ஐந்து இடங்களை வந்து கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழகத்தினுடைய தேர்தல் களத்தை, கள நிலவரத்தை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கா?
பொதுவாக ஐம்பத்தோரு சதவீதம் ஒரு கட்சி எடுத்ததுன்னா என்டையர் முப்பத்தொன்பது தொகுதியும் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். சிம்பிள் ரீசன் என்னன்னா, ஒவ்வொரு தொகுதியிலையும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாக்கு அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப ஐம்பத்தொன்னா இருக்க முடியாது, அது கொஞ்சம் குறைவா தான் இருக்க முடியும்.
கண்டிப்பா.
ஈவன் மூணு முனை போட்டியில நாற்பத்தஞ்சு பெர்சன்ட் இருந்தாலே எல்லா தொகுதியுமே போய் சேர்ந்துருங்க.
வந்து
ஏன்னா மீதி இருக்கிற ஓட்டு வந்து பிரிஞ்சிருங்கிறது தான். இது வந்து இயல்பான ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கணக்கு தான். ஆனா இன்றைய கருத்து கணிப்புகளோட பிரச்சனை என்ன அப்படின்னா, ரொம்ப பழமையான முறையில, இன்னும் சொல்ல போனால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய ஒரு கருத்து கணிப்பு முறையில இப்ப நடத்திட்டு இருக்காங்க. எங்க காலகட்ட கருத்து கணிப்பு முறை அது. அதாவது நேரடியாக போய் வாக்காளரை, தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்காளர்கிட்ட ரேண்டம் நம்பர் டேபிள் வச்சு தேர்ந்தெடுப்போம். அவர்கிட்ட போய் ஒரு கொஸ்டினர் ஃபில்அப் பண்ணி அதை வந்து அலுவலகத்துக்கு எடுத்துட்டு வந்து டேட்டாவை வந்து அதை சரிபார்த்து போடுறது எல்லாமே மேனுவல்.
இது எண்பத்தி ஆறுகள்ல இது நாங்க வழக்கத்துக்கு கொண்டு வந்தது. எனக்கு தெரிஞ்சு நான் யூஎஸ்ல படிக்கும்போது இந்த முறை தான் சிஃபாலஜி, அதெல்லாம் எழுபத்தி ஒன்பது காலகட்டம். ஆனால் இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அப்படி நம்ம போய் ஒருத்தட்ட கொஸ்டினர் கொடுத்து ஃபில்அப் பண்ணும்போது அவங்க உண்மையை சொல்றது இல்லை. அதுக்கு பார்ட்டிசிபென்ட் பயஸ்ன்னு பேருங்க. அது எப்போதுமே இருக்கும். அதாவது ஒரு கட்சி, அந்த கட்சி வந்து மனதில் வைத்திருக்கிறார், அவர் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா வேற கட்சி பேரை சொல்லிடுவாரு. இந்த பார்ட்டிசிபென்ட் பயஸை இப்ப நீக்கிறதுக்கு உலகெங்கிலும் வெவ்வேறு வழிமுறைகளை கையாளுறாங்க. முக்கியமான வழிமுறை என்னன்னா, நம்ம தேர்ந்தெடுத்த வாக்காளர்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை ட்ரேஸ் பண்ணி அதை வந்து மிஷின் லேர்னிங் மாடல் மூலமாக அதிலிருந்தும் வந்து புள்ளி விவரங்களை திரட்டுதல். ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தல். அதாவது ஃபீல்டில் நம்ம எடுக்கிறது ரா டேட்டா, அதுக்கு பிறகு இப்படி கியூர் பண்றது மூலமாக கிடைக்கிற டேட்டா அதைத்தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து மாடல், உலகெங்கிலும் இருக்கிற மாடல். ஏன்னா நான் வந்து இந்த ஃபீல்டில் படிச்சதுனால தொடர்ந்து இந்த ஃபீல்டில் ஏற்படுகிற முன்னேற்றங்களை பற்றி தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ நம்ம கருத்து கணிப்பு மாடல்ல டோட்டலாவே இது ரொம்ப பழமையான முறை. அதாவது இவ்வளவு தூரம் டிஜிட்டல்லாம் வந்த பிறகும் நீங்க அனலாக்ல தான் பண்ணுவேன்னு அடம் பிடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி. அப்ப அடிப்படையே இதுல தப்பாயிருது. இது போக முப்பதாயிரம் பேர்ட்ட கருத்து கணிப்பு நடத்துனீங்கன்னா ரியல் ஃபீல்டுல முப்பதாயிரம் வாக்காளர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு போடுறது இல்லை, அறுபதோ எழுபதோ தான். அப்போ உங்களோட ரா டேட்டாலேயே அது பிரதிபலிக்கணும்.
கண்டிப்பா.
முப்பதாயிரம் பேரும் முழுமையா ஓட்டு போட முடியாது இல்ல.
ஆமா.
இது அடுத்த கட்ட பிரச்சனை. மூணாவது பிரச்சனை என்னன்னா, கருத்து கணிப்பு இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியா மாறிடுச்சு, ஒப்பீனியன் போல் இண்டஸ்ட்ரி. முன்னாடி நாங்க வந்து எங்க நிருபர்களை அனுப்பி நாங்களே வந்து அதை எடுத்து அப்படி போவோம். இப்போ வந்து பெரிய நிறுவனங்கள் அவர்கள் பேனரை மட்டும் வச்சுக்கிட்டு கருத்து கணிப்பை ப்ரொஃபஷனலா எடுக்கிற நிறுவனங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க வந்து எல்லா அவங்க அவங்களோட என்டையர் வேலையே கருத்து கணிப்பு நடத்துறது தான். இப்ப தேர்தல் நடக்கும்போது தேர்தலுக்கு நடத்துவாங்க, தேர்தல் நடக்காத சமயங்கள்ல வேற கருத்து கணிப்புகள் நடத்துவாங்க, சோப்பு சீப்பு கம்பெனி கூட நடத்துவாங்க. அப்ப இயல்பாக என்ன ஆகுதுன்னா, அவங்களோட தொழில் அதுன்னு ஆகும்போது அவங்க அந்த தொழிலை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் பெற்ற அமைப்புகளுக்கு கட்டுப்பட்டவங்களா மாறிடுறாங்க. எடுத்துக்காட்டாக வருமான வரித்துறை, இப்போ வந்து லேட்டஸ்ட் இடி தான், இடி தலையிடாத இடமே கிடையாது. ஆக இந்தியா முழுவதும் இருக்கிற விரல் விட்டு எண்ணத்தக்க கருத்து கணிப்பு நிறுவனங்கள் இன்றைய தேதிக்கு பாரதிய ஜனதா பிடியில் தான் இருக்கின்றன. அதை தாண்டி அவர்கள் செயல்பட முடியாது. அதனால இது ஒட்டுமொத்தமாக யார் கருத்து கணிப்பு எடுத்திருந்தாலுமே இந்த இந்த சந்தேகங்கள் அப்படியே தான் இருக்கு. அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஐம்பத்தோரு பர்சன்ட்டுக்கு வந்து இத்தனை இடம், பதினேழு பர்சன்ட்டுக்கு இத்தனை இடம்னு சொல்ற ஒரு கதை. ஒரு மல்டி பார்ட்டி டெமோக்ரஸில பெர்சன்டேஜை சீட்டா கன்வெர்ட் பண்றதுக்கு எந்த ஒரு ஃபார்முலாவும் கிடையாதுங்க.
சிங் டூ பார்ட்டி டெமோக்ரஸில மட்டும் பெர்சன்டேஜை சீட்டா கன்வெர்ட் பண்றதுக்கு கியூப்லான்னு ஒரு லா இருக்கு. மும்மடங்காக சீட்டு பிரியும். அதாவது நாற்பது பெர்சன்ட் ஆதரவுன்னா சீட்டு வந்து நாற்பது இன்று நாற்பது இன்று நாற்பதா, அதே மாதிரி அறுபது பெர்சன்ட் அறுபது ஆதரவுனா சீட்டு வந்து அறுபது இன்று அறுபது இன்று அறுபதா மும்மடங்காக மாறும். இது ஒண்ணுதான் உலகத்துல வந்து ப்ரூவ்டு ஃபார்முலா. அதுவும் டூ பார்ட்டி டெமோக்ரஸில மட்டும்தான். மல்டி பார்ட்டி டெமோக்ரஸில நீங்க அனுபவத்தின் வாயிலாகத்தான் சொல்லணும். அப்ப அனுபவத்தின் வாயிலாக சொல்லும் போது கருத்து கணிப்பு நிறுவனங்களுக்கு அனுபவமே கிடையாது. அதாவது அரசியல் அனுபவம் எதுவுமே கிடையாது. அப்போ இது வந்து டோட்டலா எல்லாமே ஃபெயிலியர் தான். இது வரைக்கும் இந்தியாலையும் எல்லாமே டோட்டலா ஃபெயிலியர் தான். எல்லாம் போக இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்திய வாக்காளர்களே கணிப்பதற்கு கஷ்டமானவர்.
<laughs> உண்மைதான், உண்மைதான் சார். விரிவான கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்துகிட்டதற்கு ரொம்ப நன்றிங்க சார்.